திருச்சிற்றம்பலம். திருவாசகம் அனுபோக சுத்தி. உடையானே நிந்தனை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல் உடையார் உடையாய் நின்பாதம் சேர கண்டு இங்கு ஊர்நாயிற் கடையனானேன் நெஞ்சு உருகாத தேன் கல்லா மனத்தேன் கசியாதேன் முடையார் புழு கூடிடுது காத்து இருப்பதாக முடித்தாயே. இதன் பொருள், முதல்வனே, உன்னையே நினைத்து மனம் உருகுகின்ற பேரன்புடைய அடியார்கள் எல்லாவற்றையும் உடைய நின் திருவடியை சேர்வதை நான் பார்த்தேன். நானோ ஊரில் ஆதரவின்றி அலையும் நாயை விட கீழ்மையானவன். அதோடு இல்லாமல் உன்னை நினைத்து மனம் உருகாதவனும் கல்லை ஒத்த மனத்தை உடையவனும் மற்றும் உன்னை நினைத்து கசிந்து கண்ணீரும் விடாதவன். ஆகையால் புலால் நாற்றம் வீசும் புழு நிறைந்த கூடாகிய இவ்வுடம்பை பாதுகாத்து கொண்டு இவ்வுலகிலேயே நான் இருக்க வேண்டுமென்று முடிவு செய்து விட்டாயே. திருச்சிற்றம்பலம்.